கிட்ட சுத்தமாக கிடையாது.
சரிங்க ஐயா, இப்போ இருக்கிற திமுக ஆட்சியில் முதல்ல செந்தில் பாலாஜி சிறைக்கு போய்க்கிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பொன்முடி போய்க்கிறாரு. இன்னும் போவாங்களா? உங்களுடைய கேள்வி.
75% அப்படிதான் இருக்கும் கிரிமினல்ஸ் தான்.
செந்தில் பாலாஜி வந்து ஜெயிலுக்கு போனது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அமலாக்கத்துறை வந்து ரைடு பண்ணது தப்பும் கிடையாது, அவர் நடவடிக்கை தப்பு கிடையாது. அதே மாதிரி பொன்முடி வந்து பொன்முடி என்ன சாதாரண ஒரு விழுப்புரத்தில் ஒரு சாதாரண ஆள். இப்போ இன்றைக்கி ஒரு கோடி கோடி சந்தனம், தனி ஃப்ளைட்டே போதும் அவருக்கு, தனி ஃப்ளைட்டே வாங்கி விட்டுருக்காராம். இப்படி இருந்து எப்படி வந்தது? இதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியலையா? நான் என்ன சொல்கிறேன், மந்திரிங்கல்ல முதல்ல ஸ்டாலினை தூக்கி உள்ளே வைக்கணும். ஸ்டாலின் தான் வந்து மெயின் தானே. ஏன் ஒரு மந்திரி வந்து தவறு பண்ணுறான், ஒரு எம்எல்ஏ தவறு பண்ணுறான், இவ்வளோ குற்றங்கள் வருது, உடனே நேர்மையான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினாக இருந்தால், செயல்படுற மாதிரி இருந்தால் உடனே அவங்கள மந்திரி பதம் நீக்கணும். எவ்வளோ எம்எல்ஏ இருக்காங்களே மாற்றி போடு, எவன் நல்லா இருக்கானோ ஒருத்தன் அந்த பிளேஸில் மாற்றி போடு, இவனை இறக்கு, அப்போ தானே ஒரு மரியாதை இருக்கான். அப்போ வந்து லஞ்சம் ஊழல் கோடி பண்ணுறதுக்கு அப்போ தப்பு பண்ணுறவனுக்கு அப்போ வந்து ஸ்டாலின் துணை போகிறான்னு அர்த்தம். அப்போ யார் ஒருத்தன் குற்றம் செய்கிறான்னா, ஒருத்தன் குற்றம் செய்கிறவன் வந்து துணை போகிறான்னு அவனை தான் முதல்ல சட்டம் வந்து புடிடானுது. அந்த முறையில் பார்த்தா ஸ்டாலினை தான் தூக்கி முதல்ல வைக்கணும். நான் அந்த பிரைம் மினிஸ்டர் முதல்ல தூக்கி உள்ள போய் ஆட்சி கலைன்னு நான் சொல்லுவேன். அந்த தைரியம் அவனுக்கு கிடையாது. எம்ஜிஆர் மக்கள் கட்சி இருக்குது. இது எங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களை உணரணும். எங்களுக்கு தைரியம். தலைவர் வந்து எனக்கு சம்பாதிக்க ஆசை கொடுக்கல, ஆனால் வந்து தைரியத்தை வளர்த்து கொடுத்தாரு. எங்கே தவறு கேட்குன்னு கொடுத்தாரு. அதனால் வந்து இவங்க வந்து அடுத்தது ஒன்று நிறைய பேர் போவாங்க. எல்லா மந்திரியும் இருக்கிறான். ஐ பெரியசாமி, அப்புறம் வந்து ஜெகத் ரட்சகன் சாதாரண அவன் அங்கேருந்து நான் எனக்கு தெரிஞ்சு வந்து பிகாம் படிச்சுட்டு எம்எல்ஏ ஆனான், ஃபஸ்ட்டு எம்எல்ஏ ஆனான். அதுக்கு பிறகு அவன் என்ன பண்ணிட்டான், அங்கேருந்து எம்ஜிஆர் மறைஞ்ச உடனே உடனே திமுக போனான். இப்போ கோடிக்கணக்கில் சொத்து இல்லையா? இந்த மாதிரி எல்லாரும் ஒருத்தன் கூட யோகியம் கிடையாது. பால் வளத்துறை மந்திரி எவ்வா வந்து 32 மந்திரி திமுக அத்தனை மந்திரி ஊழல். நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு எதுக்கு அவனுங்களுக்கெல்லாம் வந்து ஊழல் பண்ணுறான் தப்பு பண்ணுறான்னு கூட வந்து ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸ் போகிறேன், ஒரு மு.க. ஸ்டாலினுக்கு செக்யூரிட்டி ஆஃபீஸ் போகிறேன், ஒரு மந்திரிக்கு செக்யூரிட்டி பேசுகிறேன். அவன் போலீஸ் தானே, போலீஸ் தானே மார்வாடத்தில் போகிறேன். அவன் மந்திரி வந்து தவறு சார்ந்த ஊழல் பண்ண தெரியும். அப்போ நீ எதுக்குன்னு காவல்துறை உனக்கு சூடு சொல்கிற வேணாம், நீ எதுக்கு அவனுக்கு காவல்துறை போகிற, காவலுக்கு போகிறேன், அவன் தப்பு பண்ணுறான், நான் போக முடியாது, எனக்கு வேற இடம் டியூட்டி மாற்றி போடு, நான் போகிறேன், அங்கே போய் நான் என் பணியை பார்க்குறேன், இங்கே வேணாம் இதில் சொன்ன தெரியாதா? அப்போ வந்து ஸ்டாலின் மட்டும் இல்லை, ஸ்டாலின் வந்து முதலமைச்சர்களுக்கெல்லாம் இருக்கிற மந்திரிகளுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு போலீஸ்காரன் திருடனுக்கு தோண போகிறாங்க. அப்போ அந்த திருடனை விட போலீஸ்காரன் தான் திருடன்னு அர்த்தம்.